ஸ்ரீ சாய்ராம். இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு இது இருக்குது, பணம் வந்து பெருக மாட்டேங்கிறது, பணமே வரமாட்டேங்கிறது. பணத்துக்கு வந்து என்ன மேடம் பண்ணலாம், என்ன வந்து ஸ்விட்ச் வேர்டு யூஸ் பண்ணலாம், ஏஞ்சல் நம்பர் கூப்பிடலாம், நம்மளுடைய மகாலட்சுமி குபேரன் எல்லா மந்திரங்களையும் சொல்லலாம், எல்லா இதுலேயுமே வந்து ஏஞ்சல்ஸை கூப்பிடலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது பணம் சம்மந்தப்பட்டது. இதில் வந்து முக்கியமான வந்து ஒரு ஸ்டோன் ஒன்று இருக்குது, பணத்துக்கான குபேரன் ஸ்டோனுன்னு பேர். அது பேர். அதாவது வந்து இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா நத்த மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த அட்டைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்கும். இது வந்து குபேரன் ஸ்டோன். இந்த ஸ்டோன் வந்து என்னன்னாக்கா இது எனர்ஜைஸ் பண்ணினது. இது நாங்கள் வந்து பூஜையில் வச்சு 90 டேஸ் பூஜையில் வச்சு லக்ஷ்மி மந்திரம் குபேரன் மந்திரம் எல்லாத்தையுமே சொல்லி இது எனர்ஜைஸ் பண்ணது. இந்த ஸ்டோன் வந்து நம்ம லாக்கரில் வைக்கலாம், இல்லைனாக்கா உங்களுடைய பேக்கெட்டில் வச்சுக்கலாம். வியாபாரம் செய்கிற இடமா இருந்ததுன்னா உங்களுடைய வியாபார தளத்தில் எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். லாக் ட்ராவில் எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இதோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்கா இது வந்து உங்களுக்கு பணத்தை வந்து இழுக்கிறதுக்கான இது வந்து எல்லா இதையும் கொண்டு வரும் உங்ககிட்ட ஆப்பர்ச்சுனிட்டியை. அதாவது இப்போ வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பணம் வந்து அங்கே வர்றதுக்கான அந்த பிஸ்னஸ் வந்து கரெக்டாக கையில் வரும். அதை அவென்யூஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி கொடுக்கும். அவென்யூஸ் ஓப்பன் பண்ணுறதுன்னா பிஸ்னஸே வராமல் உட்காந்துருந்தா பணம் வருமா? வராது. அந்த பணம் வர்றதுக்கான வழிகளை வந்து அது ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கும். உங்கள் கண்ணுக்கு தெரியும் அந்த வழிகள்லாம். அந்த வழிகள் தெரியும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம யூஸ் பண்ணிப்போம். அதே மாதிரி வந்து பணம் நம்மக்கிட்ட வருது, வந்த உடனே நம்ம அடுத்தவனுக்கு கொடுக்க தான் கரெக்டாக இருக்கும். இல்லைனாக்கா வேலை பார்க்குறவங்களுக்கு சேலரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும், ரெண்ட் கொடுக்க சரியாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு அதுக்கு மேலே வந்து ஒரு லாபம் வந்து அது உங்ககிட்ட பணம் தங்கறதுக்கான வழிமுறையை வந்து இந்த ஸ்டோன் வந்து உருவாக்கும். இப்போ வந்து நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கூட பணத்தை வந்து நீங்கள் உங்களுக்கு எவ்வளவோ சம்பாதிப்பீங்க, பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கட்டுவீங்க, வாடகை கட்டுவீங்க, இதை கட்டுவீங்க, ஏதோ ஒன்று போயிட்டே இருக்கும். லாஸ்ட் மந்த் எண்டில் பார்த்தீங்கன்னா பண பஞ்சம் தான். சில பேர் கையில் பார்த்தீங்கன்னா 10 ரூபா கூட இருக்காது. சம்பாதிக்கிறது என்னமோ 1.5 லட்ச ரூபாய் சம்பாதிப்பாங்க, எங்கே போச்சுன்னே தெரியாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஸ்டோன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வைக்கலாம், இல்லை உங்கள் லாக்கரில் வைக்கலாம், உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் எங்கே வச்சிங்கனாலுமே உங்களுக்கு வந்து 100% வந்து அந்த ஸ்டோனுக்கு வந்து இருக்கிற ஈர்ப்பு சக்தியினால் உங்களுக்கு பண விஷயங்களில் வந்து நிறையா மாறுதல் இருக்கும். ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இருக்கும் உங்களுக்கு. நல்லா வந்து வியாபாரத்தில் வந்து ஒரு முன்னேற்றம் தெரியும் நமக்கு. அதே மாதிரி வந்து உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் வந்து உங்களுக்கு நல்ல மாறுதல் தெரியும். வீண் விரயமே ஆகாது. இந்த மாதிரி மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஆகிறது, அன்னெசரியாக எதேதோ ஆகிறது, அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி விரயம்லாம் ஆகாமல் சூப்பராக உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி கிடச்சி உங்கள் லைஃபோட தரம் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கும். ஸ்டாண்டர்டு வந்து டெவலப் ஆகும். நீங்கள் இதை வச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து யாருக்காவது வேணும்னாக்கா ராசி நட்சத்திரமும் உங்களுடைய இதுவும் எனக்கு அனுப்பணும். பேர் அனுப்பினீங்கன்னாக்கா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்த கூட அனுப்பினா கூட பரவாயில்ல. ஒரு 3 டேஸு பூஜையோட எக்ஸ்டென்ஷன் பண்ணி அதை எனர்ஜைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுப்போம். இதில் வந்து ஸ்விட்ச் word energy, angels energy, Bach flower இது தெரப்பி, அதை தவிர வந்து நம்மளுடைய லக்ஷ்மி மந்திரம், குபேரன் மந்திரம், சொர்ணபைரவர் மந்திரம், காயத்ரி மந்திரம், இந்த மாதிரி மந்திரங்களுடைய லட்சக்கணக்கான பவர் வந்து இதில் இருக்கிறதுனால இதை வைக்கும் பொழுது உங்களுக்கு 100% வந்து டெவலப்மெண்ட் இருக்கும். நீங்கள் இதை வச்சு பூஜை பண்ண வேண்டிய அவசியமும் எதுவுமே கிடையாது. எப்போவுமே காமனான ஒரு விஷயம், ஸ்டோனை எங்கே வச்சுருந்தாலுமே நம்ம வந்து அதுக்கிட்ட நெகட்டிவான விஷயங்களை பேசுகிறதோ வாயில் வரதோ இருக்கக்கூடாது. அவ்வளோதானே தவிர வேறு எந்த விதமான ஸ்பெஷல் மெயின்டெனன்ஸும் இதுக்கு தேவை கிடையாது. ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ரொம்ப நல்லா உங்களுக்கு வந்து டெவலப்மெண்ட்டு தெரியும். எல்லா விதத்துலேயுமே நீங்கள் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இது யார் உங்கள் வீட்டில் யார் யார் இருக்காங்களோ அவங்களோட கொடுத்துட்டீங்க, எல்லாருக்குமே ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒருத்தருக்கு மட்டும் பண்ணிக்கிறத விட உங்கள் ஃபேமிலின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அவங்களோட எல்லார் பேர், ராசி, நட்சத்திரத்தை கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவேன். இந்த ஸ்டோன் வந்து நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். இதோடைய விலை வந்து 3000 ருபீஸ் ஆக்சுவலாக. இது சிங்கிளாக வாங்கினீங்கனாக்கா இது வந்து உங்களுக்கு வீட்டில் எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க, எந்த இடத்துல வேணால் வைங்க. நீங்கள் பூஜை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நன்றி, வணக்கம். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. இன்னும் வந்து herbal products, spiritual products, spiritual tips, herbal tips எல்லாமே நீங்கள் என்னோடய சேனலில் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய நல்லா வந்து உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஃப்ரீ டிப்ஸ் எல்லாம் நல்லா யூஸ் ஆகும். நன்றி.